பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி மூன்றில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். இசட் ஒன் ஈக்குவல் டு மூன்று comma Z two equal to minus ஏழு ஐ மற்றும் இசட் த்ரீ ஈக்குவல் டு ஐந்து ப்ளஸ் நாலு ஐ எனில் கீழ்காண்பவைகளை நிறுவுக என இரண்டு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் நிறுவ வேண்டிய நிபந்தனையானது இசட் ஒன் பெருக்கல் Z two plus Z three equal to Z one Z two plus Z one Z three. முதல் சப்டிவிஷனில் இடது பக்கமும், அதாவது முதல் கணக்கில் இடது பக்கமும் வலது பக்கமும் சமம்னு நிறுவனது போல தான் இங்கேயும் காட்டணும். இடது பக்கம் எல்ஹெச்எஸில் கணக்கிட வேண்டியது Z one into Z two plus Z three. ப்ராக்கெட்டுன்னு ஒன்று இருக்கிறப்ப ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை முதல்ல கணக்கிடணும். இசட் டூ ப்ளஸ் இசட் த்ரீயின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். இசட் டூ என்பது மைனஸ் ஏழு ஐ என கொடுக்கப்பட்டுள்ளது. இசட் த்ரீயின் மதிப்பானது ஐந்து ப்ளஸ் நாலு ஐ. மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதிகளை தனித்தனியே கூட்டும் பொழுது ஐந்து. கற்பனை பகுதியானது மைனஸ் ஏழு ஐ ப்ளஸ் நாலு ஐன்னு இருக்குது. மைனஸ் ஏழு ப்ளஸ் நாலு எனும் பொழுது மைனஸ் மூன்று ஐன்னு மதிப்பு கிடைக்குது. Z one into Z two plus Z three, Z two plus Z த்ரீயோட இசட் ஒன் என்ற கலப்பெண்ணை பெருக்கிறோம். இசட் ஒன்றின் மதிப்பானது மூணு பெருக்கல் ஐந்து மைனஸ் மூணு ஐ. இந்த இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிறப்ப மூணு பெருக்கல் ஐந்து பதினைந்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மும்மூணு ஒன்பது ஐ, பதினைந்து மைனஸ் ஒன்பது ஐ. அடுத்து ஆர்ஹெச்எஸ் வலது பக்கம் கணக்கிட வேண்டியது Z one Z two plus Z one Z த்ரீயின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். இசட் ஒன்னின் மதிப்பு மூணு, இசட் டூ என்பது மைனஸ் ஏழு ஐ ப்ளஸ் இசட் ஒன் மூணு பெருக்கல் இசட் த்ரீயின் மதிப்பு ஐந்து ப்ளஸ் நாலு ஐ. மூணு பெருக்கல் ஏழு இருபத்தி ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூவேழு இருபத்தி ஒன்று ஐ. அடுத்து மூணால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறப்ப மூவஞ்சு பதினஞ்சு ப்ளஸ் முன்னாங்கு பன்னிரெண்டு ஐ. மெய்ப்பகுதி அப்படிங்கிறத பார்க்குறப்ப ஒன்றே ஒன்று தான் இருக்குது, பதினைந்து. கற்பனை பகுதியில் மைனஸ் இருபத்தொன்று ஐ ப்ளஸ் பன்னெண்டு ஐ, இரண்டு மதிப்புகளையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா மைனஸ் ஒன்பது ஐ. இது வலது பக்க மதிப்பு சமன்பாடு ஒன்றுன்னு ஆர்ஹெச்எஸ் அப்படிங்கிறது, அதாவது எல்ஹெச்எஸில் கணக்கிட்டு இருக்கக்கூடியது சமன்பாடு ஒன்றுன்னும் ஆர்ஹெச்எஸ் மதிப்பை சமன்பாடு இரண்டுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று மற்றும் இரண்டை ஒப்பிடுறோம். ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து Z one into Z two plus Z three equal to Z one Z two plus Z one Z three என்பது நிரூபிக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன். இரண்டாவது சப்டிவிஷனை நிறுவ வேண்டிய நிபந்தனை Z one plus Z two into Z three equal to Z one Z three plus Z two Z த்ரீயின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். எல்ஹெச்எஸ் மதிப்பு Z one plus Z two பெருக்கல் இசட் த்ரீ. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை முதல்ல கணக்கிடுறோம். இசட் ஒன் ப்ளஸ் இசட் டூக்கு இசட் ஒன் என்பது மூணு ப்ளஸ் இசட் டூ என்பது மைனஸ் ஏழு ஐ. இரண்டையும் கூட்டும் பொழுது மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு ஐ. இசட் ஒன் ப்ளஸ் இசட் டூவோட இசட் த்ரீ மதிப்பை கூட்டிக்கிறோம், பெருக்கிக்கிறோம். Z one plus Z two என்பது மூணு மைனஸ் ஏழு ஐ. இசட் த்ரீயின் மதிப்பானது ஐந்து ப்ளஸ் நாலு ஐ. இசட் த்ரீயின் மதிப்பானது ஐந்து ப்ளஸ் நாலு ஐ. மூணு அஞ்சு பதினஞ்சு, மூணோட ப நாலு பெருக்கிறோம், முன்னாங்கு பன்னிரெண்டு i. Minus into plus minus ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு i. Minus into plus minus ஏழு நான்கு இருபத்தி எட்டு ஐ இன்ட்டு ஐ எனும் பொழுது ஐ ஸ்கொயர். எனவே பதினைந்து ப்ளஸ் பன்னெண்டு மைனஸ் முப்பத்தி ஐந்து எனும் பொழுது இரண்டையும் கழிச்சுட்டு முப்பத்தி ஐந்தில் பன்னிரெண்டை கழிக்கிறப்ப பதிமூ இருபத்தி மூன்று மைனஸ் இருபத்தி மூணு ஐ மைனஸ் இருபத்தி எட்டு ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் ஒன்றை பிரதியிடுறோம். பதினைந்து மைனஸ் இருபத்தி மூன்று i minus into minus plus இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டு ப்ளஸ் பதினைந்து எனும் பொழுது மதிப்பு முப்பத்தி எட்டு, ஒரு நாற்பத்தி மூன்று. நாற்பத்தி மூன்று மைனஸ் இருபத்தி மூன்று ஐ இடது பக்க மதிப்பு சமன்பாடு மூன்றுன்னு கொடுக்குறோம். ஆர்ஹெச்எஸில் கணக்கிட வேண்டியது R H S Z one Z three plus Z two Z three. Z ஒன்றின் மதிப்பானது மூணு, இசட் த்ரீ என்பது ஐந்து ப்ளஸ் நாலு ஐ ப்ளஸ் இசட் டூவின் மதிப்பானது மைனஸ் ஏழு ஐ பெருக்கல் இசட் த்ரீ என்பது ஐந்து ப்ளஸ் நாலு ஐ. மூவஞ்சு பதினஞ்சு ப்ளஸ் முன்னாங்கு பன்னிரெண்டு ஐ மைனஸ் ஏழு ஐயால் பெருக்கிறோம் அப்படிங்கிறப்ப மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஏழஞ்சு முப்பத்தி அஞ்சு i minus into plus minus ஏழு நான்கு இருபத்தி எட்டு ஐ இன்ட்டு ஐ எனும் பொழுது ஐ ஸ்கொயர். பதினைந்து ப்ளஸ் பன்னிரெண்டு ஐ மைனஸ் முப்பத்தி ஐந்து ஐ மைனஸ் இருபத்தி எட்டு ஐ இன்ட்டு ஐ ஸ்கொயரின் மதிப்பு மைனஸ் ஒன்று. இதை சுருக்கிறோம். பதினைந்து பன்னிரெண்டு ஐ மைனஸ் முப்பத்தி ஐந்து ஐ இரண்டு எண்களையும் கழிக்கிறப்ப மைனஸ் இருபத்தி மூன்று i minus into minus plus இருபத்தி எட்டு. பதினைந்து ப்ளஸ் இருபத்தி எட்டு மதிப்பு நாற்பத்தி மூன்று மைனஸ் இருபத்தி மூன்று ஐ என கிடைக்கிறது. இதை சமன்பாடு நான்குன்னு எடுக்கிறோம். மூன்று மற்றும் நான்கிலிருந்து மூன்று மற்றும் நான்கிலிருந்து Z one plus Z two into Z three equal to Z one Z three plus Z two Z three என்பது நிரூபிக்கப்பட்டது என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.